Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இட்லி தோசைக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சட்னி தான் பண்ண போகிறோம். தக்காளி கொத்தமல்லி எல்லாம் போட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட மூணு பச்சை மிளகாய் எடுத்து நீட்ட நீட்டமாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கின உடனே இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ அதே வாணலியில் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடலாம். ஒரு மூணு நிமிஷம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கட்டும். நடு நடுவில் அப்படியே திறந்து விட்டு மறுபடியும் தக்காளியை வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி சாஃப்டாக வரணும். பாருங்கள், தக்காளி நல்லா இந்த மாதிரி பாதி அளவு வதங்கினோடனே இப்போ இது கூட நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழையோடு சேர்த்து லேசாக ரெண்டு திருப்பு திருப்பினா போதும். சூட்டுக்கு கொத்தமல்லி தழை அப்படியே சீக்கிரமாக சுருண்டு வதங்கிரும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு இப்போ மறுபடியும் இதையை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம் மறுபடியும். பாருங்கள், தக்காளி இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். எல்லாம் நல்லா கலந்து விட்ட உடனே மறுபடியும் மூடி போட்டு இன்னொரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விடணும். பாருங்கள், இப்போ நல்லா எல்லாம் வதங்கி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். போதும், இந்த அளவுக்கு வதங்கினோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வைக்கணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி கூடவே அந்த பச்சை மிளகாய் வதக்கி வச்சுருந்தேன் இல்லையா, அதையும் இந்த வதக்கின தக்காளியோடு சேர்த்து நல்லா நைஸாக சட்னி அரைச்சிக்க வேண்டியது. அவ்வளோதான்.
இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு, கடுகு வெடித்த உடனே கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுட்டு பொரிஞ்ச உடனே எடுத்து சட்னி மேலே கொட்டிட வேண்டியது. அவ்வளோதாங்க, அருமையான டேஸ்டியான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு தொட்டுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.